பிரியமான தேவனுடைய ஜனங்களே, கல்யாணத்துக்கு அழைக்க பரலோகம் செல்ல அனைவருக்கும் சுவிசேஷ அழைப்பு. கல்யாண வஸ்திரத்தை சால்வையாக அணிந்து கொண்டு விருந்து சாப்பிட ராஜா அழைப்பு. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து பழைய வஸ்திரங்களை கழட்டி கிழித்து போட்டு புது வஸ்திரத்தை அணிந்து கொண்டால் கல்யாணத்துக்கு சென்று சாப்பிட்டு தேவனோடு ஐக்கியம் கொண்டிருப்பாய் இருக்கலாம். அன்பளிப்பை நீர் கொடுக்க வேண்டாம். வெகுமதிகளை அவரே உங்களுக்கு தகுதிக்கேற்ற தகுதியான தேவையானவைகளை பரிசாக உங்களுக்கு கொடுப்பார். இல்லை என்று சொன்னால் சுவிசேஷத்தை வசனத்தை கேட்க மறுத்தால், புது வஸ்திரத்தை அணியாமல் வந்தால் என்ன ஆகும் என்று சொல்லி மத்தேயு 22வது அதிகாரம் 2லிருந்து 14வது வசனம் வரை வாசித்து பாருங்கள். அனைவருக்கும் பரலோக அழைப்பு, எல்லோருக்கும் கல்யாணத்துக்கு அழைப்பு. அழைப்பிதழை வஸ்திரமாக ராஜா கொடுத்திருக்கிறார். அதை தவறாமல் அணிந்து கொண்டு பரிசுத்தத்தை காத்து கொண்டு பரிசுத்த அழைப்போடு வருவீர்களானால் நிச்சயம் ராஜாவுடைய வீட்டுக்கு, குமாரோடைய கல்யாணத்துக்கு வந்து திருப்தியான பூர்த்தியான உணவுகளை சாப்பாடுகளை சாப்பிட்டு தேவனோடு ஐக்கியம் கொண்டிருப்பாய். பரிசு பொருட்களை நீர் கொடுக்க வேண்டாம். வெகுமதிகளை, உங்களுக்கு தேவையானவைகளை, தகுதியானவைகளை ராஜாவாகிய பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு கொடுப்பார். அதை பெற்று தேவனோடு ஐக்கியம் கொண்டு ஆசீர்வாதமாய் இருப்போம். God bless you.